உலகங்கள் யாவும் அரசாங்கமே, ஒவ்வொன்று நீ செய்யும் அதிகாரமே.
உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே. நிதி வேண்டும் ஏழைக்கு, மதி வேண்டும் பிள்ளைக்கு, நியாயங்கள் தான் வேண்டும் எல்லோருக்கும்.
உலகங்கள் யாவும் அரசாங்கமே, ஒவ்வொன்று நீ செய்யும் அதிகாரமே.
மனம் உள்ளவர் குணம் உள்ளவர் மனசுக்கு சுக வேண்டும். தனம் உள்ளவர் அதில் பாதியை பிறருக்கு தர வேண்டும்.
பணம் உள்ளவர் குணம் உள்ளவர் மனசுக்கு சுகம் வேண்டும். உள்ளவர் அதில் பாதி பிறருக்கு தர வேண்டும்.
ஆரெங்கும் நீரிட்டு ஊரெங்கும் சோரிட்டு, ஆரெங்கும் நீரிட்டு ஊரெங்கும் சோரிட்டு, ஆரெங்கும் நலம் காண வரம் வேண்டுமே, பாரெங்கும் நலம் காண வரம் வேண்டுமே.
உலகங்கள் யாவும் அரசாங்கமே, ஒவ்வொன்று நீ செய்யும் அதிகாரமே.
பாடுபட்டவன் பாட்டாளி அவன் மாடிக்கு வர வேண்டும். பஞ்சம் என்பதே இல்லா வாழ்வை பாரத பெற வேண்டும்.
பாடுபட்டவன் பார்த்தாய் அவன் மாடிக்கு வர வேண்டும். இல்லவே எல்லா வாழ்வில் பாரதம் பெற வேண்டும்.
நாடெங்கும் சேமங்கள் வீடெங்கும் லாபங்கள், நாடெங்கும் சேமங்கள் வீடெங்கும் லாபங்கள், நாளுக்கு நாள் ஓங்க அருள் வேண்டுமே, நாளுக்கு நாள் ஓங்க அருள் வேண்டுமே. முருகா அருள் வேண்டுமே, உன் அருள் வேண்டுமே, திருவருள் வேண்டுமே, முருகா அருள் வேண்டுமே, உன் அருள் வேண்டுமே, திருவருள் வேண்டுமே. முருகா, கந்தா, கடம்பா, கதிர்வேலா, கார்த்திகேயா, கலியுக வரதா, உனையன்றி ஓர் அணுவும் அசையாதப்பா என்பெருமானே. கண்காலர் பூசும் கவச திருநீரை மங்காது பூசி தினந்தோறும் முருகப்பெருமானை தினந்தோறும் தொண்டு தொட்டு வணங்கி வருகிறேன். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று சொல்லப்பட்ட ஐவகை நிலங்களில் குறிஞ்சி நாட்டை சிறந்ததொரு பரிபாலனம் செய்து வரும் குறிஞ்சி மன்னனாக விளங்கி வருகிறேன். எனக்கு ஏழு ஆண் குழந்தைகள் இருக்கிறது.
ஏழு
ஆமா, அப்படி இருந்து ஒரு பெண் குழந்தை கூட இல்லை என்று ஏக்கத்தோடு வாழ்ந்து வந்தேன்.
மறுபடியும் முதல்ல இருந்தா சொல்லுங்க சாமி.
ஆமா, என்னுடைய வழக்கம் என்னவென்றால் ஆண்கள் காட்டுக்கு சென்று வேட்டையாடி வருவதும் பருவமடைந்த பெண்கள் திணைக்காவலுக்கு செல்வதும் எங்களுடைய குல வழக்கமாக இருந்து வருகிறது. அந்த குல வழக்கத்தின்படி நாங்கள் காட்டில் சென்று வேட்டையாடி வந்து கொண்டிருந்த போது குகா குகா என்று சத்தம் கேட்டது. ஏதோ எல்லா குழந்தைகளும் குவா குவா என்றுதான் அழுகும். ஒரு குழந்தையின் சத்தம் குகா குகா என்று அந்த கந்தனுடைய கர அருளை கூறிக்கொண்டு கூறிக்கொண்டிருக்கிறது என்று கூறி ஓடி சென்று பார்த்தேன். அழகான பெண் குழந்தை வள்ளிக்கிழங்கு தோண்டி எடுத்த பள்ளத்திலிருந்து கிடந்தது. அதை வாரி எடுத்து அந்த குழந்தையை இறைவன் கொடுத்த குழந்தையால் வாரி எடுத்து வள்ளிக்கிழங்கு தோண்டி எடுத்த பள்ளத்திலிருந்து எடுத்தமையால் அதற்கு வள்ளி என்று நாமமிட்டு நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாய் வளர்த்து வருகிறேன். அப்படி இருக்கும் தருவாயில் நான் இன்று எனது மகன் வீரத்தேவனை நகர் சோதனைக்காக அனுப்பியிருந்தேன். மகன் வரவே எதிர்பார்ப்போம். மகனை வீரத்தேவா, நலமாக நலமாக வாழ்வாய் மகனே.
வணக்கம் அப்பா. உங்கள் ஆசீர்வாதத்தினால் நல்லபடியாக இருக்கேன் அப்பா.
உன்னை நான் நகர் சோதனைக்காக அனுப்பியிருந்தேன் அல்லவா?
ஆம் அப்பா.
அந்த விவரத்தை அறியவே உன்னை அழைத்தேனப்பா.
அப்பா, நமது நாட்டில் எந்த குறையும் இல்லையப்பா.
கூறுவாயப்பா. அப்படியா?
மாதம் மும்மாரி மழைகள் பொழிகின்றன. கோவில் குளங்கள் ஆறு கால பூச்சிகளும் அருமையாக நடக்கின்றது. அன்னச்சத்திரங்கள் அன்னமுடுகிறது எல்லாமே நல்லா இருக்கப்பா. இருந்தாலும் ஒரே ஒரு குறைதான்.
நமது நமது நகராட்சியிலே என்ன குறை?
ஆமாப்பா, பார்த்திபனூர்ல இருந்து எல்லா இடத்துலயுமே உங்களை பத்தி தான் பேசுறாங்க.
ஆட்சியிலே என்ன பேசுறாங்க?
நூறு நாள் வேலை கூட உங்களை பத்தி தான் பேசுறாங்க.
நூறு நாள் வேலை வந்து பூலோகத்துல, நம்ம மேலோகத்துல.
அதான்ப்பா, ஏற்கனவே நீங்க ஒரு வீட்டுக்கு ஓயாம போறீங்க, அதை பத்தி சொன்னா கூட நான் ஏத்துக்கு இருந்திருப்பேன்.
ஆமா, என்ன
எந்த வீடு மாப்பிள?
அதை அவங்க சொல்லலையே, பேசலையே.
அப்புறம் என்ன பேசினார்கள் மக்கள்?
எந்த வீட்டுக்குப்பா போறேன்?
துணி தைக்கிறேன் துணி தைக்கிறேன் அந்த பொம்பளை கூட நீங்க ஓசியா தச்சு கொடுத்துருக்கீங்க, அதை கூட சொன்னா கூட மனசாரி இருக்கு. ஆனா அதுவும் அவங்க சொல்லல. எப்ப பார்த்தாலும் இந்த பார்த்து ஒரு முக்குலயே நிக்கிறீங்களா, என்ன காரணம்னு தெரியல. அதை சொன்னா கூட
ஏய்
பாத்துன்னு முக்குலையா அவர் கடை வச்சிருக்கேன், இருக்காண்டா ஐயா.
ஏப்பா, கடைக்கு வரையில போகையில நிக்கிறாப்புலதான்ப்பா இருக்கும்.
அப்பா, அதுலதான்ப்பா ஒரே ஒரு பிரச்சனை.
என்ன பிரச்சனைப்பா சொல்லுப்பா.
நீங்க அந்த இங்க பண்ற விஷயத்த சொன்னா கூட ஏத்துக்கிறீப்பா.
அவர் பண்ற ஒரு சரி, அவர் பண்ற இடத்துக்கு நீ எதுக்கு போன?
நான் எதுக்கு போனேன்? கரண்ட்ல நேரம் சிம்லி வழக்கு எடுத்து போனேன்.
அரே, அவர் அவர் பெத்த ஏழு பிள்ளைக்கு தௌசண்ட் ரேட்டு தச்சு கொடுக்கறது ஓஞ்சி போயிட்டாங்க.
அப்பா, ஒரே ஒரு குறைதான்.
சொல்லுப்பா.
மக்களுக்கு ஒரு நீதியா, இந்த மன்னனுக்கு ஒரு நீதியா என்று உங்களை குறை கூறுகிறார்கள்.
அப்படி ஒண்ணும் குறை கூற மாட்டார்களே.
குறை கூறுற மாதிரி நீங்க வச்சுக்கிட்டீங்கப்பா. நம்ம குல சம்பிரதாயம் என்ன?
அப்படி
ஆடவர்கள் வேட்டைக்கு செல்வதும் பருவமடைந்த பெண்கள் திணைக்காவல் புரிவதும் நம்ம குல சம்பிரதாயம்.
ஆமா ஆமா.
நாங்கெல்லாம் வேட்டைக்கு போயிட்டோம். தங்கச்சி வள்ளிய மட்டும் அவர் மகன்ற காரணத்தினால வீட்டுக்குள்ளேயே வச்சு வளர்க்கிறாரு அப்படின்னு உங்களை பத்தி புரணி பேசுறாங்க.
மகனே, மக்களுக்கு ஒரு நீதி மன்னனுக்கு ஒரு நீதி கூடவே கூடாது.
ஆமா,
அருமை மகளை நீ அழைத்து வா.
இதோ அப்பா, தாங்கள் உத்தரவுப்படி அருமை தங்கை வள்ளியை நான் அழைத்து வருகிறேன்.
அப்படியே ஆகட்டும்.
சென்று வருகிறேன்.
தாயாரை வணங்கினால் சகல தெய்வத்தையும் வணங்கியதால் தானே அர்த்தம். ஆகவே அம்மாவை வணங்கிவிட்டு கதைக்கு இளமளிக்கிறேன். எத்தனையோ கோயில் உண்டு, எத்தனையோ சாமி உண்டு, ஏன் சாமி நீ இருக்க கோயில் தேடி போனதில்லை. கையெடுத்து கும்பிட்டு நாம் உங்கிட்டையே வேண்டிக்கிறேன், மெல்ல உயிர் பொழைச்சு வா அம்மா. ஏ அம்மா எழுந்திருச்சு வாமா, மனசு பதறுதம்மா, செல்லம்மா செல்லம்மா வா அம்மா.
பெற்றெடுத்த உள்ளம் என்றும் தெய்வம் தெய்வம் பேசுகின்ற வார்த்தை என்று மௌனம் மௌனம். சொந்தம் என்று வந்த வேலையாத்தா எந்த பிஞ்சு மனம் வெந்ததடியாத்தா. அன்பானதா சொல்லி அணைச்சே ஒன்னா ரெண்டா சொல்லி முடிக்கே. பட்டிகளை சொல்லட்டுமா பட்ட கடன் தீர்ந்திடுமா சொந்தம் என்று வந்த வேலையாத்தா.
என்ன பெத்த அம்மாவே, ஏ ஆச அம்மாவே, பெத்த மகன் வந்து இருக்கேன் கண்மோழிச்சு பரம்மா, சின்ன மகன் வந்து இருக்கேன் கண்மோழிச்சு பரம்மா, நெஞ்சு பட படக்க ரத்தம் துடி துடிக்க செல்ல மகன் வந்து இருக்கேன் கண்மோழிச்சு பரம்மா, சின்ன மகன் வந்து இருக்கேன் கண்மோழிச்சு பரம்மா. என்ன பெத்த
அம்மாவே
என்னாச்சோ ஏதாச்சோ உதிரே போயிருச்சோ, என்னென்னமா நான் நினைச்சு பயந்தே போனேமா.
என்னாச்சோ ஏதாச்சோ உசுரே போயிருச்சோ, என்னமா நான் நினைச்சு பயந்தே போனேன் அம்மா. என்னாச்சோ ஏதாச்சோ உசுரே போயிருச்சோ, என்னமா நான் நினைச்சு பயந்தே போனேமா. பார்த்து பல நாளாச்சோ ஏன் நினப்பு வந்துருச்சோ, ஏக்கத்தில் சாஞ்சிட்டேயோ என்னான்னு சொல்லம்மா. கடைசிய பிறந்தவனோ குட்டின்னு கூப்பிட்டேய, குட்டி பைய வந்து இருக்கேன் பேசாம கிடக்கிறைய. என்ன நீ ஆளாக்க என்ன நம்ம கஷ்டப்பட்ட பெத்த கடை தீர்ந்ததுன்னா இப்ப நீ படுத்துக்கிட்ட. என்ன பத்த அம்மாவே ஏன் ஆசை அம்மாவே, சின்ன மக வந்து இருக்கேன் கண்மூடிச்சு பாரம்மா, செல்ல மக வந்து இருக்கேன் கண்மூடிச்சு பாரம்மா. கண்ணு போட்ட பசுமாடு தாங்கல்ல பாராம இரவல தாத்தானே எங்கேன்னு தருதம்மா. கண்ணு போட்ட பசுமாடு தாங்கல்ல பாராம இரவல தாத்தானே எங்கேன்னு தருதம்மா. ஊரில் உள்ள தெருநாயும் சோறு நீ போடு வேணும், நம்ம வீட்டு வாசலிலே வாலாட்டி நிக்கிறமா. நீ நட்ட நெல்லு நாட்ட வந்து பார்க்க மாட்டாயா, தீயா எரியுதம்மா வெந்து வெந்து கருகுதம்மா. களத்து நட்டு ஓரத்திலே நீ வளர்த்த மாமரமோ காத்து இப்ப தொங்குதம்மா, நீ பறிக்க எண்ணுதம்மா. என்ன பத்த அம்மாவே ஏ ஆசை அம்மாவே, சின்ன மகன் வந்து இருக்கேன் கண்முழிச்சு பாரம்மா, செல்ல மகன் வந்து இருக்கேன் கண்முழிச்சு பாரம்மா. நெஞ்சு பட படக்க ரத்தம் துடி துடிக்க செல்ல மகன் வந்து இருக்கேன் கண்முழிச்சு பாரம்மா, சின்ன மகன் வந்து இருக்கேன் கண்முழிச்சு பாரம்மா, செல்ல மகன் வந்து இருக்கேன் கண்முழிச்சு பாரம்மா. நன்றி நன்றி நன்றி.